மீண்டும் நாடாளுமன்றம் செல்ல தயாராகும் ரணில். அனுர அரசில் ராஜாங்க அமைச்சர்களுக்கு இடமில்லை. தேசிய பட்டியல் விவகாரம், சஜித் அணிக்குள் வெடித்த பிளவு, கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்கள் மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. இலங்கையின் பங்காளித்துவத்தை வெளிப்படுத்த இந்தியா விடுத்துள்ள அழைப்பு. அனுரவின் அடுத்த அதிரடி. அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றம் செல்ல தயாராகி வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக அவர் நாடாளுமன்றத்துக்கு பிரவேசிக்க உள்ளார். இதன்படி கட்சியின் 2 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் பதவி விலகல் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பின்னர் அந்த வெற்றிடத்துக்கு வேறு ஒருவரை நியமிப்பதற்கு சட்டத்தில் தடையில்லை. இதனால் அந்த இடத்துக்கு ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்பட உள்ளார். இதேவேளை எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணியில் ரவி கருணாநாயக்கவை தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமித்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். 2024 பொதுத் தேர்தல் பெறுபேறுகளின்படி புதிய ஜனநாயக முன்னணி 2 தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெற்றுக் கொண்ட நிலையில் அவர்களில் ஒருவராக அவரது பெயர் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னைய அரசாங்கங்களின் நடைமுறையிலிருந்து விலகி புதிய அரசாங்கம் ராஜாங்க அமைச்சர்களை நியமிக்க மாட்டாது. ஆனால் அதற்கு பதிலாக 26 தொடக்கம் 28 பிரதி அமைச்சர்களை ஓரிரு நாட்களில் நியமிக்கும் என புதிதாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சரான கலாநிதி நலிந்த ஜெயதிச கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னதாக நாட்டுக்கு முன்வைக்கப்பட்ட கொள்கை விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ராஜாங்க அமைச்சர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். சில அமைச்சரவை இலாகாக்களுக்கு பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்களே தவிர அனைத்து அமைச்சுகளுக்கும் நியமிக்கப்பட மாட்டார்கள். அமைச்சின் செயலாளர்களும் மாற்றப்படுவார்கள், மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் அல்லது புதிதாக நியமிக்கப்படுவார்கள். ஆனால் இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்று அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் நிதி அமைச்சின் செயலாளராக மஹிந்த ஸ்ரீவர்தனவை தக்கவைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இன்று தனது அலுவலகத்தில் பணியை ஆரம்பித்துள்ளதாக கலாநிதி ஜெயதிச மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் ஐவரை நியமிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த ஐவரில் யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் கட்சிக்குள் கடும் கருத்து மோதல்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கட்சியின் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டார, கட்சியின் தலைவர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், டலஸ் அழகபெரும, இரான் விக்ரமரத்ன மற்றும் பேராசிரியர் சரித ஹேரத் ஆகியோரை தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி வைத்துள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தனக்கும் தேசிய பட்டியல் மூலம் வாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார். இதனை அடுத்து பிரச்சினை கட்சிக்குள் வெடித்துள்ளது. பங்காளி கட்சியொன்றுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமாயின் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸா அத்தநாயக்கவுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். கட்சியின் பொதுச் செயலாளர், தலைவர் ஆகிய இருவருக்குமே வாய்ப்பு வழங்குவது தேவையற்றது என்று மற்றுமொரு சாரார் தெரிவித்துள்ளனர்.
இதேவேளை நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நிலையில் தேசிய பட்டியலிலிருந்து நியமிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் அந்தந்த கட்சிகள் நாளை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்க வேண்டும். இல்லையெனில் அந்த வேட்பாளர்கள் அன்றைய தினம் பதவிப் பிரமாணம் செய்ய முடியாது. நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களை பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கும் மாஃபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த விலையில் தட்டுப்பாடின்றி பொருட்களையும் வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட தயார் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்துக்கு எஸ் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே இதனை கூறியுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் இந்த வாழ்த்து செய்தியை கூறியுள்ளார். இதன்படி நட்புறவின் வரலாற்று உறவுகளை வலுப்படுத்த தயாராக இருப்பதாக வாழ்த்து செய்தியில் பதிவிட்டுள்ளார். மேலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்களித்துவத்தின் முக்கியத்துவத்தை இதில் எடுத்துக் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளது. 10 பேர் கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலை மனு கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்தவுள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.